Pudukkottai மாவட்டம் கீரனூரில் அரசு TASMAC கடையை மீண்டும் நகரின் முக்கிய பேருந்து நிறுத்தம் அருகே திறந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து SDPI அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி போலீசார் கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் லட்சுமி திரையரங்கம் அருகே உள்ள பேருந்து நிறுத்தம் முன்பு ஏற்கனவே செயல்பட்டு வந்த அரசு மதுபான கடை வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டது. தற்போது அந்த அரசு மதுபான கடையை மீண்டும் லட்சுமி திரையரங்கம் பேருந்து நிறுத்தம் முன்பாக TASMAC அதிகாரிகள் திறந்து உள்ளனர். இதனால் அப்பகுதி வணிகர்களும் பொதுமக்களும் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டி சம்பந்தப்பட்ட அரசு மதுபான கடையை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என வலியுறுத்தியும் SDPI கட்சியினர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கீரனூர் புதுக்கோட்டை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் போராட்டக்காரர்களை சாலையில் படுத்து உருண்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்திய நிலையில் போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக குண்டுகட்டாக தூக்கிச் சென்று வேனில் ஏற்றி கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சொல்லுங்க, ஏற்கனவே சாப்பிடல இருந்துச்சு. ஆமா, ஆய் விட்டு வாசல்ல கொண்டு ஆய்.